அப்பா அம்மா யாரும் இல்லை அண்ணா வேண்டியோ பார்க்காமீங்க அதெல்லாம் என்ன இருக்காங்க சின்ன வயசுல இறந்துட்டாங்க தெஞ்சுதான் இருக்கு வாங்க

கல்லகாலம் ஜோதிட ஆரம்பியம் ஆசிரியர் குடியூர் பாலு இந்த வாரத்தில் வெளியூர் பயணம் கண்டிப்பாக கூடாது ஏனெனில் வெளியூர் பயணம் செல்வதனால் எல்லா பணத்தையும் இழந்து சொந்த ஊருக்கு கால்நடையாகவே செல்லும் ஏற்படும் பத்தாம் இடத்தை இப்ப சனியும் கேதுவும் சூரியனும் பார்க்கிறதுனால நிறைய பண வரையும் ஏற்படும் சிலர் நல்லவர் போல் நடித்து மோசடி செய்வார்கள் இன்னைக்கு நம்ம நிலைமை தெரியுங்க

அ ஹான் தான ஹார்டிக் சன்ன கூட்டிங் சன்ன இருக்கு ஆஹா ஒன்னு பண்ணுங்க பானம் கீழ ஒரு ரெண்டு அனுப்புங்க ஹான் ஒண்ணு இப்ப நான் சாப்பிட்டுறேன் இன்னொருத்தர் பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருக்காரு அப்புறமா தேங்க் யூ மேடம்

ஊர் புளியம்பட்டி என் பேர் பண்டாரம் சினிமாவில் ஆயிட்டு கொடுக்கலாம்னு வந்தேன் ஒருத்தர் எம்ஜிஆர் தெரியும் சிவாஜி தெரியும்னு கூட்டிட்டு போய் கையில இருந்த பணத்தையும் காசையும் பிடிக்கிட்டு விட்டான் இப்ப சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு கொஞ்சம் பணம் கொடுத்தா எங்க ஆச்சு டவுன பக்கம் வரும் கொடுத்து அனுப்புறேன் ஊர்ல அப்பனும் ஆத்தானும் என்ன பண்றாங்க உழவுலக தொழில் கூட பிறந்தவங்க எத்தனை பேரு மூணு ஆம்பளைங்க மூணு பொம்பளைங்க அது நான் தாங்க மூத்தவன் ஏயா ஏர் ஓட்டுற தொழில பாக்காம சினிமாவில என்ன ஆயிட்டு வேண்டி கிடக்கு வீட்டுக்கு மூத்தவன்னு சொல்ற கூட பிறந்த தங்கச்சிகளை கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற பொறுப்பே இல்லையே அங்க தலை விதிய சினிமாவில் நடிக்க நல்லாரு நல்லாரு ஊர் புளியம்பட்டி என் பேர் பண்டாரா சினிமாவில் ஆயிட்டு கொடுக்கலாம்னு என் சொந்த ஒரு வேப்பம்பட்டி பெட்டி நான் உன் கேசன் மிஸ்டர் புளியம்பட்டி உங்களுக்கா சார் நானா சார் வாங்க நீ சொந்த ஊர் விட்டுட்டு சினிமா நடிக்கலாம்னு சொல்லி இப்படி எல்லாம் மெட்ராஸ் வந்திருக்கே இதெல்லாம் தப்பு இல்லையா ரொம்ப தப்பு இந்த மெட்ராஸ்ல எல்லாரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிடுவாங்க யாரும் கிடைக்க மாட்டாங்க ஆயிரத்துல ஒரு ஆள் தானே உங்களுக்கு போல கிடைப்பாங்க சரி உங்க ஊருக்கு எவ்வளவு சார்ஜ் முப்பது ரூபா ஆகும் வந்துட்டு வெறுக யாரும் எப்படி போறது கூட ஒரு இருபது ரூபா கொடுத்தா என் தம்பி நான் வெட்டிக்கு ஏதாவது வாங்கிட்டு போவேன் அவங்க உங்க பேர சொல்லட்டுமே

என்ன சாப்பிடுற சூடா என்ன இருக்கு அரை இருக்கு நேத்துல இருந்து ஒண்ணுமே சாப்பிடல என்ன ஒரே ஒரு இட்லி வாங்கி கொடுத்தா போதும் இப்ப சூடா கேக்குதோ இல்ல சாப்பிடுறேன் சாப்பிடுறோம் கொஞ்சம் சூடா சாப்பிட்டா நல்லா இருக்குமே அதான் கொஞ்சம் இடம் கொடுத்தா போதுமே நாளைக்கு மேல ஏறிக்கிறீங்களே என்னப்பா என்ன இருக்கு புரோட்டா பிரியாணி சிக்கன் ஃப்ரை சிக்கன் மசாலா பிஷ் ஐட்டம் இஞ்சர் சிக்கன் சில்லி சிக்கன் மட்டன் ஃப்ரை மட்டன் மசாலா ஆம்லெட் நீ புதுசா ஆமா அதான் திணர்ற சரி நான் சொல்ற மாதிரி செய் ரெண்டே ரெண்டு புரோட்டா மட்டும் எனக்கு எடுத்துக்கோ இப்பதான் என்ன வீட்ல சாப்பிட்டு வந்தேன் இவருக்கு சிக்கன் பிரியாணி மட்டன் மசாலா அப்புறம் முட்டை புரோட்டா அப்புறம் மீன் கருவாடு இன்னும் என்னன்னு இருக்கோ மனபோல் கொண்டு வா சரி இல்ல தீமை சொல்றேங்க என் வாழ்க்கையில நம்ம மறக்கவே மாட்டேங்கண்ணே நீ சக்தியாங்கண்ணே கடவுலையே படாத நீ என்ன மறக்கவே முடியாது என்ன இந்த அளவுக்கு மெட்ராஸ்ல உனக்கு யாரும் செய்யவே முடியாது

வேற கீழே பெட்டி கடைக்கு போய் ஒரு பாக்கெட் ஒரு தீப்பி போய் காசு வாங்கிட்டு போய எல்லாத்தையும் சேனப்பில் போட்டுக்கலாம் என்ன எல்லாம் மனம் போல சாப்பிடு சாப்பிடு நிறுத்தி நிதானமா சாப்பிடு ஒன்னும் அவசரமே இல்லை சவுடு

செஞ்சிருக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட்டா போய் ரைட் சைடுல திரும்பினா லெஃப்ட் சைட்ல மூணாவது பில்டிங் நாங்க வெளியூர் வெளியூர் காட்டுறீங்களா சார் ரைட்ல திரும்பினா லெஃப்ட் சைட்ல மூணாவது பில்டிங் சார் நாங்க வந்து வாங்க சார் வாங்க உட்காருங்க உட்காருங்க நமக்கு எந்த ஊருங்க பூசாரி பாளையம் மெட்ராஸ்க்கு இருக்கா வந்தீங்க சும்மா ஜாலியா ஊரை சுத்தி பாக்கலாம் ரைட்ல போங்க ஓ வண்டி எடுத்தியா ஓ ரைட்ல போனோம் ஓ ரைட்ல போனியா என்ன சொல்ல சொல்ல உம்மாட்ல போயிட்டீங்க ஓ உள்ளதாயா எங்க நிறுத்தணும்னு எனக்கு தெரியும் வாழை முடிக்கிட்டு சும்மாவா இப்ப நாங்க போறோம் போகிறோம் எங்க என்ன கூப்பிட்டு போறீங்க போடுற எல்லாமே பின்னாடி தான் சொல்லுவீங்களா ஆமாங்க போப்பா சீக்கிரமா உங்க சமாச்சாரத்தை முடிச்சுட்டு பமூறு மணிக்கு மேலே கோர்ட்ல சில கேஸ்லாம் இருக்கு அதை போய் ஆக்கல் பண்ணணும் மாமூல இருக்க

சொல்ல மறுத்த என்ன சொல்ல மறுத்தால் இதே மாதிரி நீ ரெண்டாயிரம் ஓகே நான் முடிவு பண்ணிட்டேன் சொல்லுங்களா இல்ல உங்களை உடைக்க போறதா

காதல கருக்கம் போட்டிருக்கேன் குண்டையில பூ சுத்தி இருக்கேன் இதெல்லாம் பாத்துட்டு என்ன சிறுபானமா ஏமாத்திடலாம்னு மட்டும் நினைக்காதே அதுக்கு வேணா பாரு நான் எங்கேயும் உன்னை ஏமாத்துறேன் நீ நாளா என் வாய்ப்பு அடிக்கிறேன் கொஞ்சம் உதவு பாரியா காலைல ஆறு மணிக்கு வண்டியில ஏறினேன் இப்ப மணி லெட்டர் ஆகுது ரெண்டரை மணி நேரமா பையன் படிக்கிற காலேஜ் பர்மா பஜா சீச்சின்னு சுத்தினேன் மீட்டுல இருபத்தி ரெண்டு நாற்பது காசு ஆக அழியா என்ன என்ன அழிய முடிஞ்சவன் நினைச்சிட்டு இருக்கியா என் சொந்த ஊர் ஆண்டக்காம் மலையம் அங்கிருந்து கோயம்புத்தூர் பத்து மைல் கோயம்புத்தூர் இருந்து மெட்ராஸ் முன்னூத்தி அறுபத்தஞ்சு மைல் ஆக மொத்தம் முன்னூத்தி எழுபத்தஞ்சு மைல் நேற்று ராத்திரி தான் கோயம்புத்தூர்ல இருந்து புறப்பட்டு இங்க வந்து இறங்கியிருக்கேன் ரயில்ல கட்டின எவ்வளவு தெரியுமா இருபத்தி எட்டு ரூபா முப்பது காசு ரயில்ல பேன் இருக்கு படுக்க பெஞ்சு இருக்கு பேச்சு துணைக்க ஆள் இருக்கு கப்பூஸ் இருக்கு இவ்வளவு வசதி செஞ்சு கொடுத்து பன்னிரெண்டு மணி நேரம் விடிய விடிய ரயில ஓட்டி காலையில கொண்டாந்து விட்டு இருக்கான் அவனே இருபத்தி எட்டு ரூபா முப்பது காசை வசூல் பண்றான் நீ என்ன இந்த மெட்ராஸ்ல இருக்கிற பர்மா பஜாரு என் பையன் படிக்கிற காலேஜ் அங்க இங்க சுத்தி ரெண்டு மணி நேரம் வண்டியில இருந்ததுக்கு இருபது ரூபா கேட்கிற யாரு அப்பா சம்பாத்தியம் பண்ணதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன் என்ன என்ன

வைமரியா வைமரியா காரு வீட்டுக்கு போயிட்டாரு இப்ப வந்திருந்தாரு பண்றதுக்காக தீவா வந்துட்டான் கால் சொல்லி கிடைச்சு போட வந்துட்டார என்னமா சூக்கிட்ட இருக்கு அதான் வந்துச்சுக்கிட்டான் வந்தேன் கொஞ்சம் வே பண்டான் ஊட்டிக

எத்தனை வருஷமா மெட்ராஸ் இருக்க பன்னெண்டு பதிமூணு வயசுல இருந்தா மெட்ராஸ்ல தான் இருக்கேன் பைத்தியக்காரா உன் கொஞ்சமாவது குடும்பம் பாசம் அக்கறை ஏதாவது இருக்கா இத்தனை வருஷமா மெட்ராஸ்ல சுத்துற ஒரு தடவையாவது உங்க அக்கா எப்படி இருக்கா போய் எங்க அக்கா தான் ஆத்திர மொழி செத்து போச்சுங்களே உங்க அக்கா உயிரோட தான் என்ன மாற்றி போய் நிக்கிற நிச்சயமா எங்க அக்கா உயிரோட இருக்காங்களா முன்னாடி நெல்லித்துறை கிராமத்துல உங்க அக்காவை வருஷமா ஒருத்தருக்கு ஒருத்தருக்கிட்டு இருக்கீங்க இப்ப உங்க அக்கா எங்கூர்ல சொன்னீங்க மேட்டுப்பாளையம் மக்கள் நெல்லித்துறையில தான் இப்ப அவங்க குடும்ப சூழ்நிலை அவங்க சரியில்லைன்னு நினைக்கிறேன் ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஆத்துல வெள்ளம் வந்தது அப்ப விவசாயத்துல இருந்த நிலமா ஆத்தோட அத்திட்டு போச்சு அதுல இருந்து அந்த குடும்பத்துக்கு கொஞ்சம் கஷ்டம் தான் நான் ஒரு முறை அவங்க பார்க்க கூட வயசுக்கு வந்த பொண்ணை கட்டி கொடுக்க முடியல சம்பாதிக்கம் அவ எவ்வளவு சந்தோஷப்படுவா நீ ஊருக்கு ஒரு பத்து பதினஞ்சி பணத்தோட போ ஏன்னா உங்க அக்கா பொண்ணுக்கு கண்ணாலும் கட்டி வச்சா அப்படி இருக்கும் அந்த குடும்ப கஷ்டம் கொஞ்சம் நீங்க அப்படி இருக்கும் என்ன நான் சொல்றது அப்ப நான் வருத்தமா you <laughs>